பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணீரும் குருதியும் கலந்து பாயும் புனித நிலம், ஒவ்வொரு மண்ணும் நபிமார்களின் நினைவுகளால் தூய்மை செய்யப்பட்ட பூமி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறக்கைகள் தொட்டுச் சென்ற பாதை, அங்கேதான் உலகின் முதல் கிப்லா, இஸ்லாத்தின் மூன்றாவது மஸ்ஜித் பைத்துல் முகத்திஸ் வானளவில் நிற்கின்றது. பலஸ்தீனம் என்பது ஒரு புவியியல் இடம் மட்டுமல்ல, அது ஒரு ஈமானிய உயிர் நாடி, ஒரு வரலாற்று சாட்சி, இறை நம்பிக்கையின் ஓர் அழியா சின்னம். குர்ஆனின் வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மொழிகளும் இந்த பூமியின் புனிதத்துவத்தையும் அதனுடன் முஸ்லிம்களுக்குள்ள ஆழமான பிரிக்க முடியாத உறவையும் எப்படி பளிச்சிட வைக்கின்றன. இந்த உறவின் அடித்தளத்தை ஆராய்வோம். பலஸ்தீனம், குறிப்பாக பைத்துல் முகத்திஸ் மற்றும் அதை சுற்றியுள்ள புனித நிலம் அல் அர்துல் முகத்தசா இஸ்லாத்தில் மிகவும் உயர்ந்த மரியாதைக்குரிய இடங்களில் ஒன்றாகும். இந்த உறவு பல குர்ஆனிய வசனங்களாலும் ஏராளமான ஹதீஸ்களாலும் இஸ்லாமிய வரலாற்றின் மைய நிகழ்வுகளாலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அல் குர்ஆனும் அல் அக்ஸாவின் புனிதத்துவத்தையும் இஸ்ரா மற்றும் மிஹ்ராஜ் இந்த புனித பூமியுடனான மிக முக்கியமான இணைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விண்ணுலக பயணத்தில் தொடக்க புள்ளியாக இது இருந்ததேயாகும். அல் குர்ஆன் இதை தெளிவாக கூறுகின்றது. தன் அடியாரை இரவு நேரத்தில் மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து அப்பாலுள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அழைத்துச் சென்றவன் மிகவும் பரிசுத்தமானவன். அவனுடைய சில அத்தாட்சிகளை அவனுக்கு காண்பிப்பதற்காகவே நாம் அவ்வாறு செய்தோம். நிச்சயமாக அவன் யாவற்றையும் கேட்பவனும் பார்ப்பவனுமாக இருக்கின்றான். அல் குர்ஆன் 17வது அத்தியாயம் 1வது வசனம். இந்த வசனம் அல் அக்ஸாவை அப்பாலுள்ள பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று குறிப்பிடுகின்றது. இது மக்காவிலிருந்து ஜெருசலம் வரையிலான பயணத்தை குறிக்கின்றது. இந்த அற்புத நிகழ்வின் தொடக்க இடமாக இருப்பது அல் அக்ஸாவும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுமாகும். ஒரு தனித்துவமான புனிதத்துவத்தை வழங்குகின்றது. இந்த நிகழ்வு இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களில் ஒன்றான தொழுகைக்கான கட்டமைப்புடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. குர்ஆனில் பலஸ்தீனின் புனித நிலம் அல் அர்துல் முகத்தசா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் பனு இஸ்ராயீலை நோக்கி இறைவன் கூறுகின்றான், நிச்சயமாக நீங்கள் நுழையும் புனித நிலம் அல் அர்துல் முகத்தசா அல்லாஹ் விதித்துள்ளதாகும். அல் குர்ஆன் 5வது அத்தியாயம் 21வது வசனம். இந்த புனித நிலம் பலஸ்தீனையே குறிக்கின்றது என்பதில் இஸ்லாமிய அறிஞர்களிடையே கருத்தொற்றுமை உள்ளது.
இது இந்த பூமிக்கு இறைவன் வழங்கிய புனித தன்மையை நிரூபிக்கின்றது. ஹதீஸ்களின் உறுதிப்படுத்தல் தொழுகைக்கான மகத்துவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், மக்காவிலுள்ள மஸ்ஜிதுல் ஹரம், மதீனாவிலுள்ள மஸ்ஜிதுன் நபவி மற்றும் பைத்துல் முகத்திஸ் அல் அக்ஸா ஆகிய மூன்று மஸ்ஜிதுகள் மட்டுமே குறிப்பாக தொழுவதற்காக பயணம் மேற்கொள்ளலாம். ஆதாரம் புகாரி 1189வது ஹதீஸ். ஆதாரம் முஸ்லிம் 1397வது ஹதீஸ். இந்த ஹதீஸ் மக்கா மற்றும் மதீனா ஆகியவற்றுக்கு அடுத்தபடியாக அல் அக்ஸாவின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்துகின்றது. இங்கு தொழுவது அதிக நற்பலன் கொண்டதாகும். முந்தைய நபிமார்களின் மையமாகவும் இந்த பூமி இருக்கின்றது. பல ஹதீஸ்கள் பலஸ்தீனம் பல நபிமார்களின் பிறப்பிடமும் வாழ்விடமும் இறப்பிடமும் பணியிடமும் ஆன பூமி என்பதை வலியுறுத்துகின்றன. இது இந்த பூமியின் வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் அதிகரிக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்களின் வருகை. முதல் கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் காலத்தில் பலஸ்தீனம் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வந்தது. இரண்டாவது கலீஃபா உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தாமாக ஜெருசலத்திற்கு வந்து அங்கு அமைதியாகவும் நீதியுடனும் ஆட்சியை நிறுவினார்கள். இது முஸ்லிம்களுக்கும் அந்த பூமிக்கும் இடையிலான நடைமுறை மற்றும் ஆன்மீக இணைப்பை காட்டுகின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்படுத்திய உடன்படிக்கை அனைத்து மதத்தினருக்கும் பாதுகாப்பு உத்தரவாதம் அளித்தது. ஈமானிய உறவு மற்றும் கடமை. பலஸ்தீனத்துடனான முஸ்லிம்களின் உறவு புவியியல் அல்லது இன அடிப்படையிலானது அல்ல. அது ஈமான், நம்பிக்கை மற்றும் தாரீகா வரலாற்று பாரம்பரியம் அடிப்படையிலானது. அல் அக்ஸா இஸ்லாத்தின் வரலாற்றில் ஒரு மையமான சின்னமாகும். இந்த புனித தளங்களின் பாதுகாப்பு, அவற்றின் சுதந்திரம் மற்றும் அவற்றுக்கான அணுகல் முஸ்லிம்கள் அனைவரின் கூட்டுக்கடமையாகும். ஃபர்தத் கிஃபாயா. அவை அச்சுறுத்தலுக்குள்ளாகும் போது அவற்றை பற்றி அறிந்திருத்தல், அவற்றுக்காக பிரார்த்தித்தல், நியாயத்தை நாடுதல் மற்றும் அடக்குமுறையை எதிர்த்து நிற்றல் ஆகியவை ஒவ்வொரு முஸ்லிமின் பொறுப்பாகும். பலஸ்தீன மக்கள் முஸ்லிம்களும் அவர்களின் நிலத்திலிருந்து விரட்டப்படுவதும், அவர்களின் உரிமைகள் மறுக்கப்படுவதும், அவர்கள் மீது கொடுமை இழைக்கப்படுவதும், அல் அக்ஸாவுக்கும் அச்சுறுத்தல்கள் வளர்க்கப்படுவதும் முஸ்லிம்களின் மனச்சான்றை விட்டு வைக்க முடியாத கவலைகளாகும். இது ஒரு மனிதாபிமான பிரச்சினை மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக பிரச்சினையும் கூட. பலஸ்தீன மண்ணின் ஒவ்வொரு துகளிலும் நீதியின் ஏக்கத்தால் நிறைந்திருக்கின்றது. அல் அக்ஸாவின் ஒவ்வொரு கல்லும் நபிமார்களின் பாதங்களின் தடயங்களை தாங்கியிருக்கின்றது.
குர்ஆனின் வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வாக்கு மூலங்களும் இந்த பூமியை இஸ்லாத்தின் இதயத்துடன் பிணைக்கும் புனித நாடிகளாகும். இந்த உறவை மறுப்பது ஈமானின் ஒரு பகுதியை மறுப்பதற்கு சமனாகும். இன்று அந்த புனித பூமி கண்ணீரில் மூழ்கியுள்ளது. அதன் குழந்தைகள் நியாயத்துக்காக மன்றாடுகின்றார்கள். அல் அக்ஸா கண்ணுக்கு தெரியாத சங்கிலிகளால் கட்டுண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு நினைவூட்டுவது என்ன? இந்த உறவு வெறும் பேச்சளவில் நின்றுவிடக்கூடாது. பலஸ்தீனத்தின் மீதான நமது அன்பு அதன் மக்களின் துன்பங்களைக் கண்டு நம்முள்ளம் பதறுவதில் வெளிப்பட வேண்டும். அவர்களின் குரலை எடுத்துச் சொல்வதில், நியாயத்துக்காக நாம் வாதாடுவதில், எந்த வகையிலும் சாத்தியமான உதவியை செய்வதில், முக்கியமாக பிரார்த்தனைகளிலும் அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும். பலஸ்தீனத்துக்கான நமது பற்று பூமியின் ஒரு துண்டுக்கான ஆசை அல்ல. அது நமது மார்க்கத்தின் புனிதமான அடையாளங்களுக்கான அக்கறை. அது ஒரு ஜென்மம் முழுவதும் அடிமைத்தனத்தில் வாடும் மக்களுக்கான நியாயத்தின் குரல். அல் அக்ஸா விடுதலை பெறும் வரை, பலஸ்தீன மக்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த புனித உறவு நம்மை அமைதியாக இருக்க விடாது. இது நமது கடமையின் அழைப்பு, நமது ஈமானின் சோதனை. நாம் எவ்வளவு காலம் பார்த்து கொண்டே இருப்போம்? நியாயத்துக்காக நாம் எவ்வளவு உரக்க கூவுவோம்? நிச்சயமாக அல்லாஹ் நியாயத்தையும் நன்மை செய்வதையும் உறவினர்களுக்கு கொடுப்பதையும் கட்டளையிடுகின்றான். அவன் ஆபாசத்தையும் அநியாயத்தையும் பாவத்தையும் தடுக்கின்றான். அவன் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றான், நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடும். அல் குர்ஆன் 16வது அத்தியாயம் 90வது வசனம். ஒவ்வொரு ரக்காத்தின் சஜிதாவிலும் அல் அக்ஸாவின் நினைவு, ஒவ்வொரு துன்புறுத்தப்பட்ட பலஸ்தீனின் குரலிலும் நமது ஈமானின் சோதனை. இன்று புனித நிலம் கத்துகிறது, குர்ஆன் எங்கே, ஹதீஸ் எங்கே, முஸ்லிம்கள் எங்கே என்று. இந்த கேள்விக்கு பதிலளிக்க நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பலஸ்தீனத்துடனான நமது உறவு வெறும் அரசியல் அல்ல, அது ஈமானின் அடித்தளம் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். வஸ்ஸலாம்.